முருகன் திருவடியாருக்கு வணக்கம். முருகப்பெருமான் எப்போதும் நம் வாழ்க்கையில் வீரமும் ஞானமும் அருளும் திரளான சக்தியாக இருக்கிறார். இன்று நாம் அறிந்து கொள்ளப் போவது முருக பக்தி, தியானம் மற்றும் முருகன் அருளின் அதிசய வடிவமான கந்த சஷ்டி கவசத்தின் அர்த்தமும் மகிமையும். திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சூரபத்மனை வதம் செய்து தர்மத்தின் வெற்றியை நிலைநாட்டினார். அந்த தெய்வீக நிகழ்வை நினைவு கூர்ந்து ஆண்டுதோறும் கந்த சஷ்டி விழா மிகுந்த பக்தியுடன் கொண்டாடப்படுகிறது. தேவராய சுவாமிகள் அருளிய இந்த புனித பாடல் கந்த சஷ்டி கவசம் முருகனின் அருளை ஈர்க்கும் ஆன்மீக கவசமாகும். கந்த சஷ்டி கவசத்தில் கூறப்பட்ட வரிகள். கந்தர் சஷ்டி கவசம் இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒருநாள் முப்பத்தாறு கொண்டு ஓதியே ஜெபித்து உகந்து நீ ரணிய நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும். நவமுதலனவும் நல்லெழில் பெறுவர். எந்த நாளும் ஈரட்டாய் வாழ்வார். சரவணபவ எனும் ஆறு அட்சர மந்திரம் ஆறு ஆறு முப்பத்தாறு முருகப்பெருமானின் ஒளி வடிவத்தை பிரதிபலிக்கிறது. முருகன் தனது ஆறு முகங்களாலும் பன்னிரண்டு கரங்களாலும் பக்தர்களை காக்கிறார். வேல் என்பது அறிவின் ஒளி, அது அறியாமையையும் தீய சக்திகளையும் அழிக்கிறது. ஒருநாள் முப்பத்தாறு நெய்விளக்குகள் ஏற்றி கந்தர் சஷ்டி கவசம் இதனை மனம் கலங்காமல் ஒரு முகமாய் முருகனை தியானித்தால் முருகப்பெருமான் அருளால் ஒருவரின் வாழ்க்கையில் சகல தோஷங்களும் நீங்கும், அழகும் ஒளிவும் பெருகும், ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுள், அஷ்ட செல்வங்கள் இரட்டிப்பாகி பதினாறு செல்வங்களுடன் நல்வாழ்வு வாழ்வார். நவகிரகங்களும் மகிழ்ந்து பல நன்மைகள் அருளும். பிசாசு, சாபம், தீய சக்திகள் அனைத்தும் நீங்கும். மன அமைதி, ஆரோக்கியம், செல்வம் அனைத்தும் முருகன் அருளால் நிலைபெறும். கந்த சஷ்டி கவசம் என்பது வெறும் பாடல் அல்ல, அது தெய்வீக ஆற்றலின் கவசம். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறையில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். முருகன் அருளை அனைவருக்கும் பகிர்ந்திடுங்கள். வெற்றிவேல் முருகன் திருவடி சரணம்.